எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருந்து சிம்பிளாக இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம். பல் இல்லாதவங்க, வயசானவங்க, ஜீரணம் ஆகாதவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாமே இது வந்து ரொம்ப பயனுள்ள வீடியோ பாருங்கள். இப்போ குக்கர் வச்சுட்டேன். நான் வந்து முருங்கைக்கீரை பருப்பு போட்டு கடைய போகிறேன். செம்ம சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை கொஞ்சம் ஹீட்டு, அதனால் நான் நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூனு. பாருங்கள், பூண்டு ஒரு 5 பல் பூண்டு, வெங்காயம் பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் முக்கால் வாசி போட்டு கால் வாசி நிறுத்திக்கலாம் தாளித்து போடுறதுக்கு. பச்சை மிளகா அதிலே போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் போட்டாச்சு. பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா ஒரு வேளை மதியத்துக்கு உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ தேவையானது போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 5 பல் போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். பாசிப்பருப்பு நீங்கள் துவரம் பருப்பு கூட போட்டுக்கோங்க. சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு லைட்டாக வறுத்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அந்த எண்ணெயிலேயே. தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி போடக்கூடாது இதுக்கு, புளி போட்டால் டேஸ்ட்டு மாறிடும். அதனால் தக்காளியே குட்டி குட்டி தக்காளி 4 தக்காளி வெட்டிக்கிட்டேன். பெரிய தக்காளி இருந்தால் 2 வெட்டிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போது மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வச்சு போட்டுக்கிறேன். நான் ஏன் நிறையா போடுறேன்னா, இது கொம்பு மஞ்சள் அரைச்சிட்டு வந்தோம், கலரே வரல. இந்த குட்டி ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டால் தான் சரியாக இருக்குது. நீங்கள் கடை ஸ்பூனு, கடை மஞ்சத்தூள்னால் ஒரே ஒரு ஸ்பூன் போடுங்க. இது நாங்கள் அரைச்சிட்டு வந்த மஞ்சத்தூள் அந்த கலர் வர மாட்டேங்குது, அதனால் நான் 2 ஸ்பூனாக போட்டேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது முருங்கைக்கீரை நல்லா அந்த நல்லா எல்லாத்தையும் முருங்கைக்கீரை ஆஞ்சி நல்லா அலசி தண்ணி வடிகட்டி வச்சுட்டேன். இப்போ இதில் போட்டுக்கலாம். இந்த குச்செல்லாம் எடுத்துடணும். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம பொரியலும் சூப்பராக இருக்கும், இதுவும் அதை விட சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். சும்மா இது 2 திருப்பு திருப்பிக்கோங்க, நிறைய திருப்பாதீங்க. ரெண்டே ரெண்டு. இந்த நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயில் இந்த எல்லாம் வதங்கினா ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு முருங்கைக்கீரைக்கு இதில் 4 டம்ளர் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும்.
நல்லா ஒரு 4 விசில் விட்டுறலாம். நல்லா வேகணும். 4 விசில் விட்டுறலாம். எல்லாம் போட்டாச்சு. உப்பு நம்ம அந்த இறக்கி வச்சு அப்படியே கரண்டியில் கலக்கிக்கலாம். அந்த டைமில் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு செய்யுங்க. அதில் தான் நிறையா சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் கல் உப்பே தான் 90% கல் உப்பு தான், 98% கல் உப்பு தான். ஒரு 2% தான் தூள் உப்பு யூஸ் பண்ணுவோம். இப்போ மூடி வச்சிடலாம். எல்லாம் போட்டாச்சு. விசில் விட்டுட்டேன். எடுத்து பார்க்கலாம். விசில் குறைஞ்சிடுச்சு. சூப்பர், சூப்பராக இருக்கு பாருங்க. இதுக்கு ஒரு 3 ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, பத்தலைன்னா போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் போடுங்க. அது 2 ஸ்பூன் தான் இருக்கும். இப்போது நீங்கள் கரண்டியில் மசிச்சாலும் மசிச்சுக்கலாம், அப்படியே போட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், இல்லை மத்தில் ஒரு கடை கடையிறதுனாலும் கடைஞ்சிக்கலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பாரு, செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போது இதை இறக்கி வச்சுட்டு தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறது செம்ம டேஸ்ட்டாக தாளிச்சிக்கலாம். பெட்டின்னு வச்சு அப்படியே ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றி செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா நீங்கள் என்ன குழம்புக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா உண்டுன்னு ஊற்றிக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிச்சு. குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு கடுகு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் குட்டி ஸ்பூனில் சீரகம், ஒரு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை இருந்தால் போடுங்க, நல்லாயிருக்கும் செமையாக. பாருங்கள், சின்ன வெங்காயம் இது மாதிரி தட்டி போடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயமும் நீங்கள் அதே மாதிரி தட்டி போடுங்க. நம்ம எல்லா வீட்லேயுமே இப்போ சின்ன கல் உரல் வச்சுருக்காங்க. அப்படி இல்லைன்னா மத்தில் கூட தட்டி போடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு இது மாதிரி தாளிப்பு செய்யுங்க. தாளிப்பு வடகம் இருந்தால் கூட அப்படியே போட்டு தாளித்து ஊற்றலாம்.
இதில் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். கட்டாயம் பெருங்காயம் போடுங்க. இந்த வாசனை, ஜீரண சக்தி எல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டினா, பெரியவங்க வயசானவங்க சாப்பிட்டா உடனே ஜீரணம் ஆகும். இந்த பூண்டு, பெருங்காயம் இதெல்லாம் தான் நல்லா ஜீரணம் ஆகிறது. சீரகம் நல்லா செவக்க வறுத்துடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காரம் வேணுன்னா இதில் ஒரு காஞ்ச மிளகா போட்டிங்கன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே காரம் மிளகா வச்சுட்டேன், குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றது, அதனால் காரம் குறைச்சிட்டேன். நீங்கள் இது தாளிக்குள்ளேயே ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டு தாளிங்க, அந்த டேஸ்ட்டே தனி லெவல், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எல்லாம் தாளிச்சாச்சு, நல்லா செவந்துருச்சு. நாம் தண்ணி ஊற்றாத இந்த கீரை, ஏன்னா தண்ணி ஊற்றினீங்கன்னா கீரை ஒரு மாதிரி டேஸ்ட்டு கம்மியாயிடும். அதனால் கீரையே இது இப்படி எடுத்து போட்டு அப்படியே இதில் தாளித்து நல்லா கிளறி செம்ம சூப்பராக இருக்கும். வாசனை நல்லா இருக்குது பாருங்கள். சூப்பராக முருங்கைக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. எல்லா கீரையை விட முருங்கைக்கீரையில் எல்லாருக்குமே தெரியும் ரொம்ப சத்து. அவ பாசி பருப்புலேயும் நல்ல சத்து. இது மாதிரி செஞ்சிங்கன்னா வாயில் மாட்டாத, ஜீரணம் சீக்கிரம் நல்லாகும். பாருங்கள், சூப்பர் முருங்கைக்கீரை கடையல் ரெடி. சூப்பராக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள். கட்டாயம் பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய லைக் பண்ணுறீங்க, நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.